கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த 40 ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ 125 புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து இந்நாட்களிலே செய்திகளை படித்து தியானித்து வருகிறோம். இன்றைய நாளிலே அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம். 8ஆம் அதிகாரத்திலே நாம் ஏற்கனவே பிரவேசித்திருக்கிறோம். இன்றைய நாளிலே இன்னொரு செய்தி 8ஆம் அதிகாரத்திலே மாயவித்தைக்காரனாகிய சீமோன், அவனை குறித்து வாசித்திருக்கிறீர்களா? இன்றைக்கு அவனை பார்க்க போகிறோம். அவனை சந்தித்து அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட சில காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு கடைபிடிக்க வேண்டிய சில காரியங்களை நாம் கடைபிடிக்க இருக்கிறோம். மாயவித்தைக்காரனாகிய சீமோன், 8ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். வசன தொகுப்பு, நீளமான வசன தொகுப்பு, அதை நான் வாசிப்பது நல்லது. வாசிக்கும் பொழுது இந்த அடிப்படை அம்சங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இன்னும் இந்த பேசேஜோடு நீங்கள் ஃபெமிலியராக இருக்கும் பொழுது நான் பேசுவது உங்களுக்கு எளிதாக விளங்கும். எனவே நிறைய வசனங்கள் வாசிக்க நான் ஏவப்படுகிறேன். அப்போஸ்தலர் 8:9 வசனம் முதலாக நான் வாசிப்போம்.
என்னோடு வசனங்களை நீங்கள் தொடருங்கள். அப்போஸ்தலர் 8:9 முதல். சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாய் இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்கப்பட்டு கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாயவித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். 9ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை நாம் வாசித்தோம். இந்த மனுஷனுடைய பெயர் சீமோன், நல்ல பெயர். சீமோன் பேதுருவுக்கும் அதே பேர் தானே. பிலிப்பு பிரசங்கித்ததை கேட்டு பலர் மனம் திரும்பினார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ரெண்டு விதமான விளைவுகள். ஒன்று, சமாரியர்கள் எழும்பினார்கள். ரெண்டு, இந்த சீமோன் ஏமாற்றினான். ஒரு கூட்டம் எழும்பியது எழுப்புதல், இன்னொரு கூட்டம் ஏமாற்றியது ஏமாற்றம். ரெண்டு காரியங்கள். பிசாசு கூட சில சமயங்களிலே ஒளியின் தூதனாக இருந்து ஏமாற்றுகிறான், சிங்கத்தை போல கர்ச்சிக்கிறான், பாம்பை போல சந்தேகங்களை ஏற்படுத்தி வஞ்சிக்கிறான். அந்த மாதிரிப்பட்ட காரியங்களெல்லாம் இந்த சீமோனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டதாக நாம் பார்க்க இருக்கிறோம். இவனை தேவனுடைய பெரிதான சக்தி என்று சொல்லி மக்கள் எண்ணினார்கள் என்று சொல்லி 9ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். பெரிதான சக்தி என்று சொல்லப்படுவதனாலே இவன் தன்னையே மகிமைப்படுத்தி தன்னையே மேன்மைப்படுத்தினான் என்பதை நாம் அறிவோம். மக்கள் மத்தியிலே ரொம்ப விளம்பரம் செய்து மக்கள் பிரமிக்கத்தக்கதாக தன்னை பெரிய ஆள் என்று சொல்லி நிரூபித்தான் என்று சொல்லி அவனை குறித்து பார்க்கிறோம். மாய வித்தைக்காரன், மாய வித்தைகள், மேஜிக், இதெல்லாம் சரியல்ல, இதெல்லாம் பாவம் என்று வேதம் வன்முறையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்ல, இப்பேற்பட்ட சில வித்தைகளில் ஈடுபட்ட சில வாலிபர்கள், பிரதான ஆசாரியனுடைய பையன்கள், பிள்ளைகள், அவர்களை பிசாசு துரத்தி கேவலப்படுத்தியது என்று சொல்லி அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பிரதான ஆசாரியனுடைய பிள்ளைகள் அவர்கள் மந்திரவாத காரியங்களில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பிரதான ஆசாரியன்னா யாரு? நிறைய ஆசாரியர்கள் இயேசுவின் நாட்களிலே, அப்போஸ்தலருடைய நாட்களிலே ஏறக்குறைய 22,000 லேவியர்கள் மத்தியிலே ஆசாரியர்கள் ஏறக்குறைய 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார்களாமே. இந்த 1000 பேருக்கு மேற்பட்டவர்கள், அவர்களுக்கு மேலே ஒரு தலைவன், அது பிரதான ஆசாரியன், நம்ம ஊர் பிஷப் மாதிரி. ஆனால் இந்த ஆசாரியனுடைய பிள்ளைகள் ஏமாற்று வேலை பண்ணினார்களே, மந்திரவாதங்களில் ஈடுபட்டார்களே, வேதம் கடிந்து கொள்ளக்கூடிய குற்றஞ்சாட்டக்கூடிய குற்றங்களிலே இவர்கள் ஈடுபட்டார்களே.
நீங்கள் ஒரு பாஸ்டரா? நீங்கள் ஒரு போதகரா? நீங்கள் ஒரு பேராயரா? உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க? ஆட்களை ஏமாற்றுகிறார்களா? ஏமாற்றி ஏமாற்றி ஊழியம் என்ற பெயரிலே தங்களை உயர்த்தி கொள்கிறார்களா? வஞ்சித்து ஏமாற்றி பணம் பறிக்கிறார்களா? பிள்ளைகளை குறித்து ஊழியக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிலிப்புவின் ஊழியம் தேவனை மகிமைப்படுத்தியது. சீமோன் தன்னை மகிமைப்படுத்தினான் என்று சொல்லி அவனை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். மேஜிக், மந்திரவாதம், மாயவித்தை தவிர்க்கப்பட வேண்டும். காரணம், அது பாவம். மாயவித்தைகளை காட்டி காட்டியே தங்களுடைய சபை ஆராதனைகளை நடத்தக்கூடியவர்கள் உண்டு. சிங்கப்பூரில் ஒரு சபை, அதை நான் பார்த்திருக்கிறேன். அங்கே உள்ள போதகர் மாய வித்தைகளை காட்டி ஜனங்களை பிரமிக்க பண்ணி ஆச்சரியப்படுத்தி கவர்ந்தெழுத்து தன்னுடைய சபையை பெரிதாக்கி கொண்டிருக்கிறார். வேதம் அதை கண்டிக்கிறது. அப்பேற்பட்ட காரியங்கள் ரொம்ப நாள் நீடிக்காது. அவர்களெல்லாம் பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டு மற்றவர்களை வஞ்சிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு சீக்கிரமாக எதிர்த்து நிற்பார். மந்திரவாதங்களை விட்டு விடுங்கள். ஆட்களை குவிக்க வேண்டும், ஆஸ்தியை குவிக்க வேண்டும் என்பதற்காக அருவருப்பான காரியங்களிலே ஈடுபடாதிருங்கள். இந்த மாயவித்தைக்காரன் அவன் ஜனங்களை பிரமிக்கத்தக்கதாக தன்னுடைய மந்திரவாதங்களை பயன்படுத்தினான் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மோசே என்னென்ன அற்புதங்களை செய்தானோ அதையெல்லாம் எகிப்தின் மந்திரவாதிகளும் செய்தார்கள் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே பிசாசுகள் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தன என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். அற்புதங்கள் அடையாளங்கள் ஆண்டவர் செய்யக்கூடியவை, சில சமயங்களிலே செய்ய விரும்பாதவை. அற்புத அடையாளங்கள் செய்யாத ஊழியக்காரர்களும் பெரிய ஊழியக்காரர்களாக வர்ணிக்கப்பட்டார்கள். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவானை பார்க்கலும் பெரியவன் ஒருவனும் கிளம்பினதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாரே. பெரிய ஊழியக்காரன் யார்? ஆண்டவருடைய நாட்களிலே யோவான் ஸ்நானன், யோவான் ஸ்நானகன் அல்ல, யோவான் ஸ்நானன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எத்தனை அற்புதங்கள் அவன் செய்திருப்பான். தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே, கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன் எத்தனை அற்புதங்கள் செய்திருப்பான் என்று சொல்கிறார்களே. உண்மையிலே நீ ஆவியின் அபிஷேகம் பெற்றால், ஆவியினால் நிரப்பப்பட்டால் அற்புத ஊழியங்கள் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி வேதம் சொல்லவில்லையே. அற்புதங்கள் ஒரு வரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில் 1 கொரிந்தியர் 12. ஆனால் ஊழியக்காரர்கள் எல்லாரும் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுகிற எல்லாரும் அற்புதங்கள் செய்வார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லையே. அற்புத அடையாளங்கள் ஆவியானவருடைய வரங்களிலே ஒன்று என்று மட்டும்தான் வேதம் சொல்கிறது. எல்லாரும் அற்புதங்கள் செய்கிறார்களா என்ற கேள்வி, விடை இல்லை. எங்கே? 1 கொரிந்தியர் 12 கடைசி சில வசனங்களிலே. சரி, யோவான் 10ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் 10ஆம் அதிகாரத்திலே தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்ட யோவான் அவன் எத்தனை அற்புதங்கள் செய்தான் என்பதை சில வசனங்களிலே நாம் காணப்போகிறோம். எடுத்தாச்சா? யோவான் 10ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது 40ஆம் வசனம். யோர்தானுக்கு அக்கறையிலே முன்னே யோவான் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்த இடத்துக்கு திரும்பி போய் அங்கே தங்கினார். அநேகர் அவரிடத்தில் வந்து, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. எத்தனை செய்தா? 0. ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. பிறகு ஆகிலும் இவரை குறித்து, இயேசுவை குறித்து, இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யா இருக்கிறது என்றார்கள். யோவானுடைய வார்த்தை, யோவானுடைய வசனம், ஆண்டவரை பற்றி சொல்லிய அறிக்கை, இதெல்லாம் உண்மையா இருக்கிறது. அப்போ அவங்க விசுவாசிச்சாங்களா இல்லையா? அடுத்த வசனம் பாருங்க, 42. அவ்விடத்தில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். எதனாலே? அற்புதங்களினாலே அல்ல, யோவான் கொடுத்த ஆலோசனைகளினாலே, யோவான் ஆண்டவரை பற்றி சொல்லிய வார்த்தைகளினாலே விசுவாசம் பொங்குகிறது. விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லி ரோமர் 10:17 நாம் படிக்கிறோம். கேள்விப்படும் பொழுது விசுவாசம் கேள்வியினாலே வரும். யோவான் சொன்னதை அவர்கள் கேட்டு விசுவாசித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் 3ஆம் அதிகாரம், நிக்கொதேமு என்ற மனுஷன், ஆண்டவர் அற்புதங்கள் செய்தாரே, உண்மையிலே அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர், பெரிய மனுஷன் என்று கருதி ராத்திரி நேரத்திலே ஆண்டவரை பார்க்க வந்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அற்புதங்களை நாடி, அற்புத நாயகரை நாடி வந்த மனுஷன் ஆண்டவர் எவ்விதமாக பாராட்டி இருப்பார் பார்ப்போமா? யோவான் 3 முதலாம் வசனம் முதல். யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். ஆண்டவரே, நீர் ஒரு அற்புத ஊழியர். காரணம், ஆண்டவருடைய வல்லமை உம்மிடத்தில் இருக்கிறது, தேவனிடத்திலிருந்து நீர் வந்தவர் என்று அறிந்திருக்கிறோம். அறிந்திருக்கிறேன் என்று ஒருமையிலே சொல்லவில்லை, பன்மையிலே அறிந்திருக்கிறோம் என்று சொல்வதாக பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? வெரி குட், என்னை நம்பி வந்திருக்கிறாயே, நான் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று அறிந்திருக்கிறாயே, பாராட்டுகிறேன் என்று சொல்லவில்லை. ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொன்னார்? 3ஆம் வசனம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். முகஸ்துதிகளிலே மயங்குகிறவர் இயேசு கிறிஸ்து அல்ல. நீ தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று அவன் சொல்கிறான். அவர் சொல்கிறார், நீ மறுபடியும் பிறக்க வேண்டும், நீ மனம் திரும்ப வேண்டும், பாவத்திலிருந்து திரும்பி ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய நிறையை சுட்டிக்காட்டாமல் அவனுடைய குறையை சுட்டிக்காட்டி அவனை மறுபிறப்புக்கு நேராக ஆண்டவர் வழிநடத்துவதாக பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம், யோவான் 2ஆம் அதிகாரம் பாருங்கள். அற்புதம் அற்புதம் என்று ஓடி வருகிறவர்களை ஆண்டவர் நம்பவில்லையே. அப்படி ஐயா பாருங்க, யோவான் 2:23 முதல். பஸ்கா பண்டிகையிலே அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். நல்லத்தன இருக்கு, விசுவாசம் வச்சிருக்காங்களே அற்புதங்களை கண்டு. அப்போ அடுத்த வசனம், அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. அற்புதங்களை கண்டார்கள், விசுவாசித்தார்கள். ஆண்டவர் அவர்களை விசுவாசிக்கவில்லை, அவர்களை நம்பவில்லை. அடுத்த வசனம், மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. அப்போ அவனுடைய விசுவாசம் என்னாச்சு? ஃபேக் பிலீஃப், ஃபேக் ஃபெய்த்து, தவறான ஒரு விசுவாசம், ஆண்டவர் பிரியப்படாத ஒரு விசுவாசம், அற்புதங்களை கண்டு விசுவாசிக்கக்கூடிய விசுவாசம், அற்புதங்கள் மேலே வைத்திருக்கக்கூடிய விசுவாசம். அற்புத நாயகர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், அவர் பேரிலே முறையான சரியான விசுவாசம் இல்லை. அதைத்தான் இந்த மாய வித்தைக்காரனிடத்திலும் நாம் பார்க்கிறோம். ஆக முதலாவதாக இந்த மனுஷனை குறித்து பார்க்கும் பொழுது இவன் மாய வித்தைக்காரன். இரண்டாவதாக இவனை குறித்து பார்க்கும் பொழுது இவன் ஒரு மனம் திரும்பாத விசுவாசி. விசுவாசியா? ஆமா. மனம் திரும்பி இருக்கானா? இல்ல. இப்பேற்பட்ட ஆட்கள் எத்தனை பேர் இருக்காங்க நம்ம சபைகள்ல? விசுவாசி விசுவாசின்னு சொல்லிக்கிட்டு காட்டு விசுவாசிகளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே. பார்ப்போம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம் முதலாக பார்க்கும் பொழுது, அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து, அது மட்டுமல்ல ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். இவன் ஒரு அற்புதங்களை நாடு விசுவாசி, விசுவாசி அல்ல. இவன் ஒரு ஆண்டவரை விசுவாசிக்கக்கூடிய ஒரு விசுவாசி அல்ல. சீமோன் விசுவாசித்து அற்புதங்கள் அடையாளங்கள் அவற்றை நாடி அவற்றின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனுஷன். ஆண்டவர் முக்கியமல்ல, ஆண்டவருடைய வசனம் முக்கியமல்ல, ஆண்டவருடைய கிரியைகள், பெரிய கிரியைகள், பலத்த கிரியைகள் அவற்றின் மேல் வைப்பதாக பார்க்கிறோம். ஆண்டவரிடத்திலே கூட என்று சொல்ல முடியாது, அப்போஸ்தலரிடத்திலே நம்பிக்கை வைத்தானே ஒழிய ஆண்டவரிடத்திலே அல்ல. அவன் பாவத்திலிருந்து மனம் திரும்பவில்லை. இன்றைக்கு சபையிலே விசுவாசிகள் அநேகர், மனம் திரும்பியவர்கள் குறைவு. There are so many believers, very few converts. விசுவாசிகள் அநேகர். அதனால தான் ஆலயத்துக்கு வராங்க, பாட்டு பாடுறாங்க, காணிக்க போடுறாங்க. விசுவாசிகள் அநேகர், மனம் திரும்பியவர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள் குறைவு அல்லது இல்லவே இல்லை. பிசாசுகளை விட குறைவான விசுவாசிகள் இந்த விசுவாசிகள். ஏறக்குறைய மாய வித்தைக்காரனாகிய சீமோனை போல. ஐயா பயங்கரமா ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களே, அது எப்படி பிசாசுகளை விட குறைந்த விசுவாசிகள்? பிசாசுகள் விசுவாசித்து நடுங்குகின்றன என்று வேதம் சொல்கிறது. யாக்கோபு 2. நடுங்குறீங்களா? மற்றவங்களை நடுங்க வைக்கிறீங்களா? பிசாசுகள் கீழ்ப்படுகின்றன. அங்கே போ அப்படின்னா போகுது, இங்கே போய் இவற்றினோட நீ சேர்ந்து இவர்களை கீழே தள்ளு அப்படின்னு சொன்னா பிசாசு தள்ளுகிறது பன்றிகளை. இப்படியாக ஆண்டவர் கொடுக்கக்கூடிய கட்டளைகளுக்கு பிசாசுகள் கீழ்ப்படுகின்றன.
கீழ்ப்படுகிறோமா? பிசாசுகளை விட பெரிய விசுவாசிகளா நாம? என்ன சொல்லுங்க, கீழ்ப்படுகிறோமா? தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளது, நம்முடைய கீழ்ப்படிதல் என்னாலும் கிடையாது. கிருபையும் கீழ்ப்படிதலும் சந்திக்கும் பொழுது ஆசீர்வாதம். ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் ஜெபத்திற்கு விடை இல்லை? ஏன் கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? குழப்பத்தோடும் பயத்தோடும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம்? கீழ்ப்படிதல் இல்லை. மேற்படிக்கு முதற்படி கீழ்ப்படி என்று சொல்வார்களே. பிசாசுகள் கீழ்ப்படுகின்றன, நம்ம கீழ்ப்படியவில்லை. பிசாசுகள் அறிக்கை செய்கின்றன. கூட்டத்திலே ஆண்டவர் கண்டால், இயேசுவே உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர், நீர் உன்னதமான தேவனுடைய குமாரன் என்று பிசாசுகள் அறிக்கை செய்கின்றன. கூட்டத்திலே இயேசுவை அறிக்கை செய்கிறோமா? பக்கத்து வீட்டில் ஆண்டவரை பற்றி சொல்லி இருக்கிறோமா? தினமும் பேப்பர் போடுகிறார்களே, பால் கொண்டு வந்து தருகிறார்களே, அவர்களிடத்தில் ஆண்டவரை பற்றி சொல்லி இருக்கிறோமா? புதிய ஆட்கள் சபைக்குள்ளே வருகிறார்களே, அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து அறிவிக்கிறோமா? இல்லையே. பிசாசுகள் ஆண்டவரை குறித்து அறிவிக்கின்றன, நாம் அறிவிக்கவில்லை. எந்த விதத்திலே பிசாசுகளை விட நீங்கள் சிறந்த விசுவாசிகள்? இப்பேற்பட்ட விசுவாசம்தான் இந்த மாய வித்தைக்காரனாகிய சீமோனிடத்தில் காணப்பட்டது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மனம் திரும்பாத விசுவாசி என்று சொல்லி அவனை குறித்து இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். மனம் திரும்பாத ஒரு மனுஷன். மூன்றாவதாக, முதலாவதாக இவன் மாய வித்தைக்காரன், இரண்டாவதாக மனம் திரும்பாத விசுவாசி, மூன்றாவதாக மாம்சீக வியாபாரி. மாம்சீக வியாபாரி பரிசுத்தாவியானவரை பணத்துக்கு பெற்று பரிசுத்தாவியானவரை விற்க அவன் தயாராக இருப்பதாக இந்த பகுதிகளிலே நாம் பார்க்கிறோம். 14 முதல் பாருங்கள், அப்போஸ்தலர் 8:14 முதல். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திற்கு அனுப்பினார்கள். இவர்கள் வந்தபோது அவர்களில் ஒருவனும் பரிசுத்தாவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருக்கிறவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள். குழப்பவாதிகள் குழப்புவதற்கு பிசாசினால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான சில வசனங்களை இப்பொழுது வாசித்தோம். விசுவாசித்தால் போதாது, ஞானஸ்நானம் பெற்றால் போதாது, பரிசுத்தாவியும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்பட்டால் போதாது, பரிசுத்தாவின் அபிஷேகம் தனித்தது, அதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதானே போதனை. திருட்டுத்தனமான போதனை, குருட்டுத்தனமான போதனை. விளக்குவீர்களா? விளக்குவேன், பொறுமையோடு இருங்கள். ஐயா, விசுவாசித்தும் அவர்கள் பரிசுத்தாவியை பெறவில்லையே, ஏன்? அது கேள்வி அல்ல. அவர்கள் விசுவாசித்தும் ஞானஸ்நானம் பெற்றும் பரிசுத்தாவியானவர் அவர்களுக்குள்ளே பிரவேசிக்கவில்லையே, ஏன் தாமதம் பண்ணினார்? இது கேள்வி. விளக்கம் சொல்லுவேன்.
விளக்கம் இன்றைக்கல்ல, இன்றைக்கு நேரமில்லை, வரக்கூடிய நாட்களிலே நிச்சயமாக சொல்வேன். இந்த காரியங்களெல்லாம் யூடியூபிலே கிடக்கும். அவற்றையெல்லாம் அப்பப்போ நீங்கள் போட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த செய்திகளை முறைப்படி தொடர்பாக நீங்கள் விட்டுவிட்ட செய்திகளை கூட நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமான போதனைகள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் உண்டு. எதையும் விடப் போவதில்லை, எல்லாவற்றையும் சுட்டி காட்டுவேன். அநேக அறிவிலிகள், அறிவாளிகள் அல்ல, அறிவிலைகள் இந்நாளிலே தோன்றி பரிசுத்தாவின் அனுபவம் இரண்டாம் அனுபவம் என்று சொல்லி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திருமறையிலிருந்து உங்களுக்கு விளக்கி சொல்லுவேன். விளக்கி சொல்லத்தக்கதான கிருபையை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். அந்த கிருபையின் எத்தனங்களை, கிருபையின் விளக்கங்களை உங்களுக்கு தருவேன். தொடர்ந்து வாசிப்போம். 17 முதல். அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்தாவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, வெரி குட் என்று பாராட்டுறானா? இல்லையே. பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கிடவது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி. இதுக்கு முன்னால மனம் திரும்பி வாஸ்தவமே, அது உண்மை அல்ல. இப்ப நான் உண்மையான மனம் திரும்புவதற்கு ஏற்றவாறு பேதுரு அவனை நடத்துவதாக பார்க்கிறோம். ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளைதான், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். யார் இந்த மந்திரவாதி? யார் இந்த மனம் திரும்பாத விசுவாசி? மாம்சிக வியாபாரி என்று சொல்லி அவனை பார்க்கிறோம். பணத்தினாலே பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ள, பணத்தினாலே பரிசுத்தாவியானவரை விற்று தள்ள, இன்னும் துர்க்குணம், தேவனுடைய சமூகத்திலே அவனுடைய இருதயம் செம்மையா இல்லை. இயேசு கிறிஸ்துவின் விஷயத்திலே அவனுக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. துர்க்குணம், மனம் திரும்பாத மனுஷன், இருதயத்தின் எண்ணம் ஒருவேளை மன்னிக்கப்படலாம். கசப்பான பிச்சு, பாவ கட்டு. இந்த ஆளை மனம் திரும்பினவன் என்று சொல்லலாமா? இவனை மனம் திரும்பினவன் என்று சொல்லலாமா? மனம் திரும்பாத ஒரு மனுஷன், அற்புதங்கள் அடையாளங்களுக்காக அப்போஸ்தலர்களை பற்றி கொண்டவன், அவ்வளவுதான். இப்படி தெளிவாக நாம் வேதத்தில் இந்த மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். மாம்சிகமான வியாபாரி. மாம்சிகமான வியாபாரியை நீங்கள் என்ன கேள்வி கேட்டுட்டீங்க? கிறிஸ்தவ ஊழியர்கள் தகடுகளை விற்கிறார்களே, அபிஷேக கைக்குட்டைகள் என்று சொல்லி விற்கிறார்களே. என்னுடைய சட்டை அபிஷேகம் பண்ணப்பட்ட சட்டை என்று சொல்லி அதை துண்டு துண்டாக்கி ஒவ்வொரு துண்டையும் ஏலம் போடுகிறார்களே. பொதுக்கூட்டங்களிலே, உயிர்மீட்சி கூட்டங்களிலே தங்கத்திலே சாவி செய்து தங்கச்சாவியை விற்கிறார்களே. உங்கள் வியாபாரம் இதை வாங்கினால் செழிக்கும் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான பணத்துக்கு சாவிகளை அவர்கள் விற்கிறார்களே. எண்ணெய்களை விற்கிறார்களே, அபிஷேக தைலம் என்று சொல்லி எண்ணெய்களை விற்கிறார்களே. விற்பனைகள், வியாபாரங்கள் இன்றைக்கு திருச்சபைகளிலே, திருப்பணிகளிலே, கூட்டங்களிலே பெருகிவிட்டது. திருச்சபை கொள்ளை மட்டுமல்ல, என் ஆலயத்தை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே, அதே போல அருட்பணி நிறுவனங்களும் அருட்பணியாளர்களும் இன்றைக்கு கள்ளர்களாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாம்சீக வியாபாரிகளாக மாறிவிட்டார்கள், மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதையாக ஆண்டவர் பேரிலே பற்றுறுதி கொண்டு ஆண்டவரை பற்றி பிடித்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பணம் கொடுத்தால் வல்லமை கிடைக்கும், பணம் கொடுத்தால் வல்லமை தருவேன் என்று சொல்லக்கூடிய வியாபாரிகள் இன்றைய நாட்களிலே பெருகி கொண்டிருக்கிறது. உன் பணம் உன்னோடு நாசமாய் போக கடவுது என்று சொல்லி பேதுரு கண்டித்ததாக பார்க்கிறோம். நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்வாங்களே, பணம் எது வர பாயும்? பாதாள வர பாயும். நல்ல வேளை பரலோகம் வர பாயும்னு சொல்லலை, அங்கதான் அது இழுத்துட்டு போகும். பண ஆசை இல்லாமல், பணத்திற்கு சுவிசேஷத்தையோ சத்தியத்தையோ விற்காமல் ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டியது உங்களுடைய கடமை. நான்காவதாக இந்த மனுஷனை குறித்து பார்க்கும் பொழுது, முதலாவதாக மாய வித்தைக்காரன், இரண்டாவதாக மனம் திரும்பாத விசுவாசி, மூன்றாவதாக மாம்சிக வியாபாரி, நான்காவதாக மதியற்ற மனுஷன். அறிவே இல்லையே, பணத்தை கொண்டு வந்தான், ஆண்டவரிடத்தில் வேண்டவில்லை, எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஊழியக்காரர்களிடத்தில் கேட்கிறான். 24ஆம் வசனம் பாருங்கள். அதற்கு சீமோன், நீங்கள் எனக்கு சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான். அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒன்றுமே சொல்லவில்லையே. நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று சொல்லி ஒரு கள்ளன் சொன்னானே, அவனிடத்தில் ஆண்டவர் ஒன்றுமே சொல்லவில்லையே. அமைதி. ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் நியாய தீர்ப்பு வரப்போகிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், பரலோகத்திலே அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிற்று, அதற்கு பிறகு நியாய தீர்ப்பு தொடங்கியது. அதுபோல ஆண்டவர் பேசாமல் அமைதியாக இருக்கிறார் என்றால் நியாய தீர்ப்புக்கு எத்தனமாக இந்த மனுஷன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரை என்னை மன்னியும், என் பண ஆசையை மன்னியும், என்னுடைய பிரச்சனைகளுக்காக என்னை மன்னியும் ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றும் தொழிலிலே நான் இருந்தேனே அதற்காக என்னை மன்னியும், என் மாய வித்தைகளை மன்னியும், எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன் ஆண்டவரே, எல்லாவற்றையும் எரித்து விடுகிறேன் ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவேன், மனம் திரும்புதலை எனக்கு அருளி செய்யும் ஆண்டவரே என்று சொல்வதற்கு பதிலாக அப்போஸ்தலரிடத்தில் வந்து நின்று எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ஜெபித்தான். ஆண்டவரிடத்தில் போவதற்கு பதிலாக அப்போஸ்தலரிடத்திலே. அதே தான் அன்றைக்கு மோசேயின் நாட்களில் நடந்தது. பார்வோன் ஒவ்வொரு வாதையாக பார்த்து பார்த்து ஆண்டவரிடத்தில் போவதற்கு பதிலாக ஆரோனிடத்திலே, மோசேயினிடத்தில் போய் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அவன் விண்ணப்பித்ததாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஊழியக்காரர்களிடத்திலே போய் ஜெபம், ஆண்டவரிடத்தில் நேரடியாக இல்லை. ஏனென்றால் நான் ஜெபித்தால் நடக்காது, நான் பாவி, மனம் திரும்பாத பாவி, மனம் திரும்ப மாட்டேன், மனம் திரும்ப எனக்கு இஷ்டமில்லை, உலகத்தின் சிற்றின்பங்களை இன்னும் அனுபவிக்க விரும்புகிறேன், ஆனால் ஒரு பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டேன், நான் ஜெபித்தால் நடக்காதே, எனவே ஊழியக்காரர்களுடைய கால்களிலே விழுவேன், அவர்களுக்கு போன் பண்ணுவேன், அவர்களுக்கு கடிதம் எழுதுவேன், எனக்காக இந்த பிரச்சனைக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி நான் அவர்களை அழைப்பேன். மற்றவர்கள் ஜெபிப்பது நல்லது, அதிலே ஐக்கியம் உண்டு, அதிலே அன்பு உண்டு, அதிலே விசுவாச உறுதி உண்டு, அதிலே ஜெப உறுதுணை உண்டு, அதிலே ஜெப ஆதரவு உண்டு, நல்லது. ஆனால் நான் மனம் திரும்ப மாட்டேன், நான் விசுவாசிக்க மாட்டேன், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், காரியம் நடப்பதற்காக கர்த்தருடைய ஊழியக்காரர்களுடைய கால்களிலே விழுவேன் என்று சொல்லி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தால் அது குருட்டாட்டம், ஆவிக்குரிய குருட்டாட்டம். ஒரு குருடன் நடப்பதற்கு கண்களை நம்ப முடியாது, கால்களை நம்ப முடியாது, கைகளை நம்ப முடியாது. அவனுக்கு ஒரு கோல் தேவை, அல்லது இன்னொருவருடைய தோள் தேவை. சார்புள்ள வாழ்க்கை, கோலை சார்ந்திருக்க வேண்டும் அல்லது தோளை சார்ந்திருக்க வேண்டும். யார்? குருடன். இன்றைக்கும் அநேக ஆவிக்குரிய குருடர்களை திருச்சபைகளில் நாம் பார்க்கிறோம். நான் ஜெபித்தால் நடக்காது என்று சொல்லி அடுத்தவர்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ்வது ஆவிக்குரிய குருட்டாட்டம். அப்பேற்பட்ட குருட்டாட்டம் இன்றி பாவங்களிலிருந்து மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரே சார்ந்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 4 காரியங்களை இந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து பார்த்தோம். இன்னும் சில காரியங்களை வரக்கூடிய நாட்களிலே நாம் பார்ப்போம். எங்கும் போகாதிருங்கள். அப்போஸ்தலர் நடபடிகளை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் டிவியிலே பாருங்கள், இன்னும் யூடியூப் சேனலிலே பாருங்கள். நிறைய பொக்கிஷங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. என்னென்ன கொள்கைகளிலே, தப்பான கொள்கைகளிலே, கபடமான கொள்கைகளிலே சிக்கி தவிக்கிறீர்களோ எல்லா கொள்கைகளுக்கும் ஆண்டவருடைய கிருபையினாலே விடை சொல்லுவேன். எனவே காத்திருங்கள். மாயவித்தைக்காரன், மனம் திரும்பாத விசுவாசி, மாம்சிக வியாபாரி, மதியற்ற மனுஷன். இந்த மனுஷனை போல நான் வாழாமல் ஆண்டவரை பற்றும் உண்மையான விசுவாசிகளாக, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக, அவருடைய வசன அறிவினாலே நிறைந்தவர்களாக, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் பூரண சமாதானத்துடன் அவனை காத்துக்கொள்வீர் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஏசாயா 26:3. அதன்படி நாம் வாழ கடவோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த மதியற்ற மனுஷனைப் போல, மாயவித்தைக்காரனாகிய சீமோனைப் போல நாங்கள் வாழாமல் உண்மையான மனம் திரும்புதலோடு உம்மை அண்டிக்கொண்டு பாக்கியவான்களாக ஜீவிக்க நீர் எங்களுக்கு உறுதுணை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.